எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு முட்டை கிரேவி தான் பண்ண போகிறேன். அதுக்கு 4 முட்டையை அவிச்சு உரித்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சோம்பு பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். 2 தக்காளியை அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில். இப்போ இந்த 4 முட்டையும் இந்த கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி லேசாக மிளகா பொடியும் மஞ்சள் பொடியும் போட்டு வறுத்துக்கிறேன். பாருங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் காஷ்மீர் மிளகா பொடியும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுக்குவோம். லைட்டாக உப்பு, இந்த இது முட்டையில் சேர்றதுக்காண்டி லைட்டாக உப்பு போட்டு இந்த முட்டையை போட்டு ஒரு கிண்டு கிண்டிகிட்டே இறக்கிடுவோம். இந்த முட்டையில் அந்த மிளகா அதெல்லாம் சாரும். இதை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ அந்த குழம்பு கிரேவிக்கு தேவையானதெல்லாம் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு முட்டையில் சார்ந்துக்கும். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பக்கம் இன்னொரு கடாயில் முட்டை கிரேவிக்கு தயார் பண்ண இது தாளிச்சு விட்றேன். அதுக்கு 2 வச்சுருக்கேன். எல்லாம் தூள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் மல்லி 2 ஸ்பூனு, மிளகா ஒரு 4 இது போட்டு, மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் போட்டு வறுத்துக்கலாம். மல்லி 2 ஸ்பூன் போட்டு வறுத்துட்டு முணுக்கிட்டு பண்ணலாம். இப்போ இந்த காயற்ற எண்ணெய் ஒரு 3-4 குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. முட்டை கிரேவிக்கு நான் கரம் மசாலா போட்டதுனால பட்டை போடலை, உங்களுக்கு பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உளுந்து ஒரு அரை ஸ்பூனும் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் தாளிக்க. கொஞ்சம் கருவேப்பிலை அது பொரியட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் எடுத்துக்கிறேன். பாருங்க, பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயமும் ஒரு 4 பூண்டு பல்லும் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். நான்ஸ்டிக் கடாயை, அதனால் அந்த மரக்கரண்டியை போட்டு கிண்டிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வேகட்டும். தூளுப்பு போடலாம். அந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட்டுக்குவோம். அதில் எடுத்து வைக்கல. முட்டை ரொம்ப கொள்ளாது, ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம்.
இந்த வெங்காயத்து கலவை தான் குழம்பு தான் கிரேவியே. குழம்பு லேசாக நறுக்கிட்டு போடுவோம். முட்டையை லைட்டாக கீறிட்டு போடலாம். இது உப்பு போட்டோன்னா வெந்துடும். இது வெந்தோடனே நம்ம இந்த பொடியெல்லாம் போட்டு தக்காளி அரைச்சதையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். இதெல்லாம் வறுத்து அரைச்சாலும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த பொடி பூரா போட்டு இது காஷ்மீர் மிளகா பொடி 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் சோம்பு பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகு ஜீரக பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இது எல்லாம் இப்போ இதில் போட்டுக்கலாம். போட்டு கிண்டி கிண்டிட்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளியை அரைச்சதை போட்டு அந்த பொடியை போட்டுட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு போட்டுக்கலாம். வேணால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் போடலை அன்றைக்கி. போடவா இஞ்சி பூண்டு? இந்த பொடியை போட்டுக்குவோம். இந்த எல்லா பொடியும் போட்டுக்கிறேன். ஒரு கிண்டி கிண்டிடலாம் எண்ணெயில். இப்போ இதை போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி குலுக்கி ஊற்றிக்கிறேன். இந்த இப்படி நல்லா குலுக்கிட்டு ஊற்றுனீங்கன்னா கிரேவியாக இருக்கும் சாப்பிட. இதான் குழம்பு. குழம்பு வைக்கலை, இது சாதத்தில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றவா? ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன் தண்ணி. நல்லா குலுக்கி ஊற்றிட்டேன். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கவும் நம்ம திக்காக இந்த பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. போதும் இந்த அளவு இருந்தால். இந்த பொடியெல்லாம் பச்சை வாசனை போனோடனே முட்டையை போட்டு ஒரு கொதி கொதிக்க விடணும். இதை கீறிட்டேன். முட்டை கொதிக்கட்டும். இந்த ஒரு நிமிஷம் கொதிச்சோடனே சிம்மில் வச்சு இறக்கிடலாம். முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.